தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. பேறு பெற்ற வாழ்வுக்கு எங்களை அழைத்து அழைப்பின் ஆசீர்வாதத்தை காண செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். கட்டி எழுப்புகிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி. ஆசீர்வாதமாய் ஆற்றலாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உருமாற்றி உருவாக்குகிறீரே, நன்றி. அப்பா, நீரே பலம் கொடுக்கிறவராய், திடமளிக்கிறவராய், உயிராற்றலாய் செயல்படுகிறவராய் எங்களோடு பயணிக்கிறீரே, நன்றி. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆற்றல், உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலையாய் நிறைவாய் இருக்க செய்கிறீரே, நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. பகல் முழுவதும் உமக்கு உகந்த வாழ்வு வாழச் செய்தீரே. இரவை ஆசீர்வதியுங்க. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரவு உமக்கு சொந்தமாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை பாதுகாக்க, எங்களோடு தங்கி இருக்க தெய்வம் எங்களோடு இருக்கிறீர் என்று நாங்கள் அறிக்கையிட, வாழ்வாக்க எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு சொந்தமாக்கிக் கொள்வீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் நன்மைத்தனங்களால் நிரப்பப்படுவோமாக. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் ஆசீர்வாதத்தில் நிரம்புவதாக. அன்பும் ஆற்றலும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு என்றும் தங்கியிருப்பதாக. நாங்கள் நிம்மதியாய் உறங்கி அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிற உற்சாகம், ஊக்கம், பலம், திடம், ஆரோக்கியம், ஆசிர்வாதம் எங்கள் வாழ்வின் வழியாய் எங்கள் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. எங்களோடு தங்கியிருந்து எங்கள் வாழ்வை பாதுகாருங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.